இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் ஜெர்மனியில் பல புதிய வரி தொடர்பான விதிகள் நடைமுறைக்கு வரவுள்ளன. குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ளவர்களுக்கு உதவும் வகையில் இந்த விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள், பகுதி நேர ஊழியர்கள் மற்றும் தொடர்ந்து பணிபுரியும் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவர். அவர்களின் வரிச்சுமையை குறைப்பதோடு மாத இறுதியில் ஒரு தொகையை அவர்களுக்கு வழங்குவதே இதன் நோக்கம். தொழிலாளர்கள் முதல் கிலோமீட்டரிலிருந்து தொடங்கி வேலைக்கு செல்லும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் முப்பத்தி எட்டு சென்ட் வரையான பணத்தை திரும்ப கோரலாம். முன்னர் இது இருபத்தொரு கிலோமீட்டருக்கு பிறகு மட்டுமே கணக்கிடப்பட்டது. உதாரணமாக, தினமும் பத்து கிலோமீட்டர் பயணம் செய்யும் ஒருவர் வருடத்திற்கு நூற்று எழுபத்தாறு யூரோ வரையான தொகையை இதன் மூலம் சேமிக்க முடியும். மற்றொரு மாற்றம் மொபிலிட்டி போனஸின் நீட்டிப்பு ஆகும். இது குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்கள் மற்றும் அதிக வரி செலுத்தாமல் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யும் சிறு தொழில்களில் இருப்பவர்களுக்கு உதவும். உணவகங்கள், பாடசாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் கேட்டரிங் சேவைகளில் உள்ள உணவுகளுக்கான வட் வரி ஏழு சதவீதம் குறைக்கப்படும். இதில் பானங்கள் சேர்க்கப்படவில்லை என்ற போதிலும் இது வெளியில் உட்கொள்ளும் உணவின் விலையை குறைக்கும். மற்றொரு மாற்றம் விவசாயிகளுக்கு டீசல் செலவுகளின் ஒரு பகுதியை மீள வழங்குவதாகும். இது உணவு நிலைகளை நிலையாக வைத்திருக்க உதவும். இதேவேளை வணிகங்களும் சேவைகளும் இந்த மாற்றங்களை நடைமுறையில் எவ்வாறு பயன்படுத்துகின்றன என்பதனை பொறுத்தே மக்களுக்கான நன்மைகள் உள்ளன.